Aruloli இணையதளம் வழங்கும் வாரம் ஓர் அலசல். உலக நண்பர்கள் தினம் ஜூலை முப்பது. தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பிற்கினிய பேசாலைதாஸ்.
வாரம் ஓர் அலசல், உலக நண்பர்கள் தினம். நட்பு, நண்பர்கள் என்றாலே மனதில் ஓர் இனம் புரியாத சந்தோஷம் நமக்குள் தோன்றும். நண்பர்கள் இல்லாத வாழ்க்கை நரக வாழ்க்கை, அது நலமான வாழ்க்கை அல்ல. ஏழை, பணக்காரன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன் என யாராக இருந்தாலும் நட்பும் நண்பர்களும் மிக முக்கியம். நம் அனைவருக்கும் நண்பர்கள் உண்டு. ஆனால் நல்ல நண்பர்கள் ஒரு சிலருக்கே உண்டு. நண்பர்கள் நம் வாழ்வில் நடந்த அனைத்து நல்ல நிகழ்வுகளையும் நன்கு அறிவார்கள். ஆனால் நல்ல நண்பர்கள், சிறந்த நண்பர்கள் மட்டுமே அந்த நல்ல நிகழ்வுகளுக்கு காரணமானவர்களாகவும் அந்த நிகழ்வில் வாழ்ந்தவர்களாகவும் இருப்பர். இத்தகைய சிறப்பும் வலிமையும் வாய்ந்த நண்பர்களையும் நட்பையும் சிறப்பிக்கும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமையானது நண்பர்கள் தினமாக கொண்டாடப்படுகின்றது. ஆகஸ்ட் மாத முதல் வாரத்தில் திருத்தந்தையின் போர்த்துக்கல் திருப்பயணம் பற்றிய செய்திகள் இடம்பெற இருப்பதால் இன்றைய நம் வாரம் ஓர் அலசலில் உலக நண்பர்கள் தினம் பற்றிய கருத்துக்களை காணலாம். உலக நண்பர்கள் தினம் பற்றிய கருத்துக்களை இன்று நம்முடன் பகிர்ந்து கொள்பவர் முனைவர் அருள் ஜோஸ்பின். தூத்துக்குடி தூய மரியன்னை கல்லூரியின் தமிழ் துறை உதவி பேராசிரியரான அருள் ஜோஸ்பின் அவர்கள் இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட தேசிய பன்னாட்டு கருத்தரங்குகளில் ஆய்வு கட்டுரைகளை வெளியிட்டுள்ளார். வானொலி மற்றும் தொலைக்காட்சி நிகழ்வுகளில் திறமையாக பல உரைகளை ஆற்றியுள்ளார். ஆசிரியர் அப்துல் கலாம், ஞானச்சுடர், பாரதி தமிழ்ச்செல்வர் போன்ற பல விருதுகளையும் பெற்றுள்ளார். பேராசிரியர் அருள் ஜோஸ்பின் அவர்களை உலக நண்பர்கள் தினம் பற்றிய கருத்துக்களை எடுத்துரைக்க எம் வத்திக்கான் வானொலி நேயர்கள் சார்பில்
இனிய வணக்கம். உலகம் முழுவதும் இந்த வானொலி வாயிலாக இணைந்திருக்கும் அன்பர்கள் அனைவருக்கும் நண்பர்கள் தின வாழ்த்துக்கள். உலகம் முழுவதும் ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமை நண்பர்கள் தினமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஏனைய தினங்கள் உறவுகளை கொண்டாடும் தினங்களாகும். அவற்றுடன் ஒப்பிடும்போது மனித விழுமியங்களில் உணர்வுடன் ஒன்றிய ஒரு தினமாக இந்த நண்பர்கள் தினம் காணப்படுகின்றது. உண்மையான நட்பானது எதையும் எதிர்பார்க்காது. துன்பம் வரும்போது முதலில் உதவக்கூடியது நட்பே. ஜாதி மத பேதமின்றி பழகக்கூடிய பண்பே நல்ல நட்பின் முதல் அடையாளம். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவதோ எதிர்பார்ப்புடன் உதவி செய்வதோ உண்மை நட்பில் என்றும் நடக்காது. நட்பை பற்றிய புரிதலுக்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதான திருக்குறளே சிறந்த சான்று. திருக்குறளில் நட்பு பற்றிய அதிகாரத்தில் செயற்கரிய யாவுள நட்பின் அதுபோல வினைக்கரிய யாவுள என்ற நட்புக்கான மிக சிறந்த விளக்கத்தை வள்ளுவர் கூறுகிறார். அதாவது நட்பை போல் ஒருவன் செய்து கொள்வதற்கு அருமையான செயல் எதுவும் இல்லை. நாம் செய்யும் அனைத்து செயல்களிலும் மிகவும் உயர்வான உன்னதமான செயல் நட்பே என்று அழகாக விளக்குகின்றார். மேலும் நட்பை போல் சிறந்த செயலுக்கான பாதுகாப்பும் வேறொன்றுமில்லை. நாம் செய்கின்ற அத்தனை செயல்களிலும் பாதுகாப்பான செயல் நட்புக்கான செயலே என்று மிக உயர்வாக நட்பை பற்றி சிறப்பாக விளக்குகிறார். அதுபோல உடுக்கை இழந்தவன் கைபோல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு என்ற குறளிலும் நமது உடலில் உள்ள உடையானது நம்மிடமிருந்து நழுவும் போது நம நம்மை அறியாமல் நம் கை உடையை சரி செய்வது போல் நண்பனுக்கு துன்பம் நேரும்போது நாம் நம் உள் உணர்வால் உணர்ந்து துன்பம் நீக்க உதவ வேண்டும் என்று மிக சிறந்த விளக்கம் தரு. ஒவ்வொருவருக்கும் தேவைப்படுவது நம்மை புரிந்து கொண்ட ஒரு நல்ல நண்பன். நமது பிறப்பு முதல் இறப்பு வரை தொடரும் ஆழமான உறவு நட்பாகும். பள்ளி பருவம் முதலே தொடரும் நட்பு என்றாலும், ரயில் சிநேகமாய் வழித்தடங்களில் பூக்கும் நட்பு என்றாலும், நம் வாழ்வில் அவசியமான ஒரு உறவாக அது மாறிவிடுகின்றது. எதையும் எதிர்பார்க்காது வாழ்வின் இறுதி வரை நம்மோடு உறுதுணையாக இருக்கும் உறவே நட்பு. இன்றைய உலகில் உறவுகளை விட உண்மையான நட்பு வாழ்வின் இக்கட்டான சூழ்நிலைகளில் நம்முடன் உறுதியாக நின்று, உறுதுணையாக நின்று அனைத்து நிலைகளிலும் நம் உடன் இருக்கும் உண்மை உறவாகும். நாட்டிற்கு எல்லை உண்டு, ஆனால் நட்புக்கு எல்லை இல்லை. உண்மை நட்பு வயது, பால், கலாச்சாரம், மொழி என அனைத்தையும் கடந்ததாகும். நட்பு கொண்ட ஒருவருக்கு எப்போதும் வாழ்க்கையில் பெரும் துன்பம் நேர்வதில்லை. துன்பங்கள் ஏற்பட்டாலும் தோள் கொடுக்க தோழன் உண்டு என்ற எண்ணம் அனைத்தையும் கடக்க மிக பெரிய மன உறுதி தரும். வாழ்வில் எத்தனையோ அன்பர்களுடன் நாம் பழக நேரிடும். ஆனால் சில உன்னத மனிதர்களிடம் மட்டுமே நட்பு முளைக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் நட்பின் மகத்துவம் மிக அதிகமாக உணரப்பட்டு வருகின்றது. இன்று மட்டுமல்ல, காலம் காலமாக சிறந்த நண்பர்களுக்கு சான்றாக நாம் இலக்கியங்களிலும் நம் வாழ்விலும் நம் சுற்றுச்சூழலிலும் சுற்றுப்புறங்களிலும் மிக அதிகமாக காண்கின்றோம். தமிழில் சங்க இலக்கியத்தில் பாரி கபிலர் நட்பு மிகவும் உயர்ந்ததாக கருதப்படுகிறது. மேலும் பிசிராந்தையார் பெருஞ்சித்திரனார் நட்பும் மிக உயர்வானதாக கருதப்படுகின்றது. இங்கு பாரி என்ற மன்னனுக்கும் கபிலர் என்ற புலவருக்கும் இடையே முகிழ்ந்த உன்னதமான நட்பு. பாரி மூவேந்தர்களால் இறந்த பின் அவனுடைய மக்களை தன் மகள்களாக கொண்டு திருமணம் முடித்து அவர்களின் நலன் காத்த நல்ல நண்பராக கபிலர் விளங்குகின்றார். ஒரு நல்ல நட்பிற்கு வயது என்பது என்றும் தடையே கிடையாது. மன்னனுக்கும் புலவருக்கும் இடையே மிக அருமையான நட்பு காணப்படுகின்றது. நட்பு பணமும் பொருளும் முக்கியமாக கருதுவது கிடையாது. நண்பர்களுக்குள் கருத்து வேறுபாடு வந்தாலும் பிரிவு வருவது கிடையாது. என்றும் மாறாத குணம், உரிமையுடன் பழகும் மனம், இதைவிட வேறு ஒன்றும் நட்புக்கு தேவையில்லை. அக்கறையுடன் இருக்க வேண்டும். அடுத்ததாக மற்றவர்களுக்காக நன்மையான செயல்களை நாம் செய்ய வேண்டும். மற்றவர்களிடம் புன்முறுவலுடன் பேச வேண்டும். நாம் முகத்தை சுளிப்பதற்கு எழுபத்தி இரண்டு சதைகள் செயல்பட வேண்டும். ஆனால் புன்முறுவல் செய்ய பதினான்கு தசைகளே போதும் என்கிறது ஆய்வு. அவ்வகையில் நாம் புன்முறுவலுடன் பேசும்போது நமது முகமும் நமது மனமும் மிகவும் மகிழ்வாகும். பிறரை பெயர் சொல்லி அழைப்பது மிக முக்கியம். நாம் நண்பர்களை அதிகப்படுத்தவும் நம் நட்பை ஆழப்படுத்தவும் மிக முக்கியமான ஒன்று. ஒருவரின் காதில் விழக்கூடிய இனிமையான சங்கீதம் அவருடைய பெயரே மற்றவர்கள் சொல்வதுதான். பிறரிடம் உண்மையான அக்கறை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். பிறரின் உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். மிகவும் முக்கியமாக பிறரை நாம் நம்ப வேண்டும். நம்பிக்கையின் அடிப்படையிலேயே நட்பானது உருவாகின்றது. அனைத்திற்கும் மேலாக எப்படிப்பட்ட நண்பர்கள் நமக்கு வேண்டும் என்று நாம் நினைக்கின்றோமோ அப்படிப்பட்ட நண்பராக நாம் முதலில் இருக்க வேண்டும். இத்தகைய நற்பண்புகளை கொண்டவர்களாக நாம் இருக்கும்போது சிறந்த நண்பர்களை நம்மால் அடைய முடியும். ஒருவர் இல்லாத போது அவரை பற்றிய குறைகளை மற்றவரிடம் சொல்லுதல் மிகவும் தீங்கான செயலாகும். பெருமைப்படத்தக்க செயல்களை ஒருவர் செய்திருந்தாலும் அவரை பற்றிய ஏதோ சில குறைகளை மிகைப்படுத்தி பேசுதல், கேலி பெயர்களை சொல்லி ஒருவரை குறிப்பிட்டு பேசுதல், ஒருவரிடம் காணப்படும் உடல் குறைபாடுகளை கேலி செய்து பேசுதல், ஒருவர் தவறு செய்தால் அவருடைய முகத்துக்கு எதிரிலேயே அவரை பார்த்து சிரித்தல், ஒருவர் எதைக் கண்டு பயப்படுகிறாரோ அதை பற்றி பேசியே அவரை பயமுறுத்துதல், ஒருவர் எப்போதோ செய்த தவறை மீண்டும் மீண்டும் பேசி காயப்படுத்துதல், பிறரின் அவமானங்களை வேடிக்கையாகச் சொல்லுதல் போன்ற தவறான இழி செயல்களால் நாம் நல்ல நண்பர்களை இழக்க நேரிடும். நமது பல்வேறு சூழல்களில் இத்தகைய செயல்களை நாம் ஒருபோதும் பிறருக்கு செய்யலாகாது. ஒவ்வொரு மனிதனுக்கும் தோள் கொடுக்க தோழனும் தோள் சாய தோழியும் கிடைத்தால் தோழன் அவனுக்கு தந்தையாவான், தோழி அவளுக்கு தாயாவாள். இது நட்பால் மட்டுமே சாத்தியமாகும். இன்பத்தால் மனம் நிறையும் போது, துன்பம் மனம் உறையும் போதும் உயிராய் உறவாய் உடனிருக்கும் ஓர் தன்னலமற்ற உறவே நட்பு. அத்தகைய நற்பண்புகள் நிறைந்த நண்பர்களாக நாமும் நம்மை சார்ந்தோரும் இருந்து நலமாய் வாழ்வோம், மகிழ்வால் நிறைவோம். அனைவருக்கும் இனிய நண்பர்கள் தின வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நட்பினை நாம் ஒவ்வொருவரும் பெற்று வாழ்வோம். பெற்ற நட்பை பேணிக் காப்போம். அனைவருக்கும் இனிய உலக நண்பர்கள் தின நல்வாழ்த்துக்கள். உலக நண்பர்கள் தினம் என்ற தலைப்பில் இன்றைய வாரம் ஓர் அலசல் நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி.